ஆட்டோ காமாட்சி கடனை உடனே வாங்கி பணம் போனாட்டா ஒரு நல்ல வழி காசு கூட ஆட்டோ.
தம்பி, கடையில் ஆள் இருக்காப்பா?
அண்ணா இந்த போங்கண்ணே, இந்த வாரேன்.
தம்பி, கடைக்கு வாப்பா, நிற்கிறேன். இவங்ககிட்ட கொடுத்துட்டு அலைய வேண்டியது இருக்குது. தம்பி, வேகமா வாப்பா.
ஆ அண்ணே வாங்கண்ணே.
பரவாயில்ல, இந்த உடம்ப வச்சுக்கிட்டும் பொழப்பு ஓட்டிட்டாப்புல. அதுக்காண்டி நம்ம காசையும் விட முடியாதுல்ல. பார்ப்போம். தம்பி, நோட்டடியா.
பத்து வாரம் வாங்கிக்கோங்கண்ணே.
தம்பி, ரெண்டு வாரமாக கட்டல, என்னையா நீ?
நான் கோச்சுக்கிறாங்கண்ணே, வியாபாரமே இல்லைண்ணே, அடுத்த வாரம் வாங்கிக்கோங்கண்ணே.
ஏப்பா ரெண்டு வாரமாக வந்து வந்து போகிறேன், வண்டி பெட்ரோல் செலவு கூட காசு இல்லாமல் இருக்கேன். எனக்கு காசு வேணும் இப்போ கொடு. காலையில் வருவேன், கண்டிப்பாக காசு வேணும்ப்பா.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
அம்ப ஒரு கப்பு, ஒரு சிகரெட்டு, ஒரு கலரு.
ம் இந்தாங்கண்ணே. அண்ணே உள்ளே இருக்குண்ணே.
தீப்பெட்டி தாயா.
ஆ இந்தாங்கண்ணே. அண்ணே காசு
காசா தருவோயா? தருவையா?
இருபத்தாறு ரூபாண்ணே.
அரியா, எத்தனை லட்சம் வேணும் உனக்கு?
ம்
தருவையா? அக்கௌண்ட்ல வச்சுக்கயா, போயா.
அண்ணே இந்தாங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே.
பத்து தேதி ஆச்சுப்பா, காசு வேணும், கோச்சுக்கிறாத.
ஆஸ்பத்திரி போயிட்டுண்ணே, செலவாகி போச்சுண்ணே, கோச்சுக்கிறாங்கண்ணே.
இப்போ நீ காசு கொடு, நான் இப்போ போய் லோன் கட்டணும்.
அண்ணே வியாபாரமே இல்லைண்ணே, ரொம்ப டல்லாயிடுச்சுண்ணே.
வாய்ப்பு இல்லைப்பா, எனக்கு காசு வேணும். காலையில் வந்தேன், இப்போ என்னை அலைய வச்சுக்கிட்டு இருக்க.
ஆஸ்பத்திரி போயிட்டுண்ணே, நாளைக்கு கண்டிப்பாக வாங்கிக்கோங்கண்ணே.
மற்ற காரணம்லாம் சொல்லக்கூடாதுப்பா, எனக்கு காசு வேணும்.
அண்ணே நாளைக்கு கண்டிப்பாக வாங்கிக்கோங்கண்ணே, கோச்சுக்கிறாங்கண்ணே. இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிடுங்கண்ணே.
மறந்துடாத, காலையில் காசை கொடு, சரியா?
ஆ வாங்கிக்கோங்கண்ணே வாங்கிக்கோங்கண்ணே.
பத்து ரூபா மில்க் பிஸ்கட்டு, ஒரு சோப்பு, லைஃபாய் சோப்பு ஒன்று குடியா.
அண்ணே இந்தாங்கண்ணே.
இந்தியா காசு
அண்ணே பழைய பாக்கி
எவ்வளவு?
நூற்றி ஐம்பத்தோரு ஒரு இரநூறு. அண்ணே முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபாண்ணே.
சரி, அடுத்த வாரம் வாங்கிக்க, தரேன்.
அண்ணே எப்படி சொன்னால் என்னண்ணே அர்த்தம்?
அடுத்த வாரம் வாங்கிக்கியா, தருவோம்ல.
சரி பரவாயில்ல, ஒரு ஒன்று ஒன்று அர்த்தம்.
என்னப்பா ரொம்ப கவலையாக உட்காந்துருக்க?
என்னங்க பொண்ணு என் நேரம்.
இனி ஒரு நேரம் நல்லா இருக்கும், வருத்தப்படாத, எல்லாம் அவன் பார்த்துக்கிடுவான். கவலை இல்லாமல் இரு, நல்லா இருப்ப. ஆண்டவன் துணை இருப்பான், கண்டிப்பாக நல்லா இருப்பப்பா. இனிமேல் உன்னோடது சரியாயிரும்ப்பா.
அப்பனு முருகா, எனக்கு நல்ல வழி காட்டுப்பா.